Thiruvempavai பாசுரம் 7. அன்னே இவையோ சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சிரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன் நாமுன் தீச்சேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாயின்னம் துயிலிதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழால் கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோ எம்பாவாய்.
இப்போது நம்ம திருவெம்பாவை பாசுரம் 7ஓட அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். தாயினும் மேலான பெண்ணே அப்படின்னு அந்த பெண்ணை சொல்கிறார். உனது சிறப்பு தன்மையில் இந்த தூக்கமும் ஒன்றா? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு, ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவா என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது நீ ஏன் இன்னும் எழுந்துக்கவில்லை அப்படின்னு தோழி கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்றும் உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்த பதிவில் திருவெம்பாவை பாசுரம் 8 பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.